சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். நான் உங்கள் சக்தி பேசுகிறேன். ஆன்மீக மெய்ஞான தேடல் காணொலியில் தொடர்ச்சியாக நிறைய காணொலிகளை நம்ம கேட்டுட்டு வரோம். அந்த வகையில் இந்த மாதமான சிறப்பு ஆடி மாதம் என்னென்ன சிறப்பு, எந்தெந்த தெய்வங்களை நம்மெல்லாம் வழிபாடு பண்ணணும், எந்த வழிபாடு நமக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இன்று இந்த காணொலியில் கேட்க இருக்கோம். என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அரசனும் ஆண்டியாகலாம் அப்படிங்கிற பழமொழியை தான் நாமெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் ஆண்டியும் அரசனாகலாம் அப்படிங்கிற பழமொழியை நம்ம முன்னோர்கள் கூறியிருக்காங்க. இது எதனால், ஆடி மாதம் உருவான புராண வரலாறு என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில் கேட்க போகிறோம். சிவபெருமாள்கிட்ட சாபம் பெற்று அந்த ஆடிங்கிற பெண்ணுக்கும் இந்த ஆடி மாதத்திற்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத, ஆடி மாதத்திற்கு நெருங்கிய தொடர்புடைய இந்த வேம்பு பிறந்ததின் கதை என்ன, அது எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது, இந்த ஆடி மாதத்தில் எந்தெந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணலாம், ஆடி மாதத்துடைய சுப நிகழ்ச்சிகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த காணொலியில் நம்ம இன்று கேட்க போகிறோம். இந்த 2022ஆம் ஆண்டு ஆடி, இந்த ஆடி மாதம் ஜூலை 17ஆம் தேதி புதன்கிழமை தொடங்கி ஆகஸ்ட் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோட முடியுது. ஒவ்வொரு மாதத்திலையும் ஏதாவது ஒரு திதி மாதம்தான் சிறப்பு. ஆனால் இந்த ஆடி மாதத்தில் ஒவ்வொரு நாளுமே சிறப்பான நாள் விளங்குறது தான் சிறப்பான இந்த ஆடி மாதம். ஆடி கார்த்திகை, ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் அப்படின்னு, ஆடி பெருக்கு, ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி அப்படின்னு, ஆடிப்பூரம் அப்படின்னு ஆடி மாதம் முழுவதும் திருவிழாவாக தான் நம்ம கொண்டாடின்னு இருக்கோம். ஆடி மாதத்தில் அம்பாளுக்கு கூழ் ஊற்றுறது, நேர்த்திக்கடன் நிறைவேற்றுறது, இறந்தவங்களுக்கு வழிபாடு பண்ணுறது, கன்னி தெய்வத்தை வழிபாடு பண்ணுறது, குலதெய்வ வழிபாடு அப்படின்னு நிறைய வழிபாடுகள் இந்த ஆடி மாதத்தில் நம்ம வணங்கப்பட்டு வரோம். அதே மாதிரி பால் குடம் எடுத்தல், மாவிளக்கு, நீண்ட நாளாக வயிறு வலியாக இருந்தவங்க நேர்த்திக்கடன், வேறு நீங்கள்லாம் எந்தெந்த நேர்த்திக்கடன் வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் இந்த அம்மனுக்கு உகந்த இந்த ஆடி மாதம் செஞ்சேல் அப்படின்னா கண்டிப்பான முதல்ல ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளவு வழிபாடுகளையும் செய்யும் சிறப்பான மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லை, விவசாயத்துக்கும் சரி, நீர்வளம் நிலவளம் எல்லாமே பொங்கி வழியும் இந்த ஆடி மாதம். ஆடி பெருக்கன்னைக்கு ஆறுகளுக்கு போய் நம்ம தீப தூபமெல்லாம் காமிச்சு அந்த கங்கை மாதாவை வழிபாடு பண்ணுறதும் சிறப்பான மாதமாக இந்த ஆடி மாதம் விளங்குகிறது. ஆடி மாதத்தில் திருமாங்கல்ய பிராப்தி இது மட்டும்தான் செய்ய மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அதுக்கும் நிறைய வழிமுறைகள் உண்டு. அதனால் இந்த ஆடி மாதத்தில் நிறைய விசேஷங்கள், அதுவும் இந்த குலதெய்வம் வழிபாடுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒன்றா பூஜிக்கப்படுது இந்த ஆடி மாதம். ஆடி அப்படிங்கிறது ஒரு பெண்ணோட பெயர், ஒரு தேவ மங்கையோட பெயர். ஒரு சமயம் பார்வதி தேவி சிவபெருமாளை பிரியிற நிலைமை ஏற்பட்டுண்டது. அப்போ வந்துட்டு இந்த ஆடிங்கிற தேவகுல மங்கை என்ன பண்ணிட்டானா, பாம்பு உருவத்தில் கைலாயத்து உள்ள யாரும் அறியாத வண்ணம் உள்ள நுழைஞ்சுட்டு இருந்திருக்கா. பார்வதி தேவி வந்து ஈசனை பிரிஞ்சு தவம் செய்கிற அப்படிங்கிற ஒரு அந்த நிலைமையை அறிஞ்சு அவ வந்துட்டு பெருமாள் கிட்ட நெருங்க நினைச்சிருக்கா. பார்வதி தேவியா உருமாறி சிவபெருமானோட அருகில் போயிருக்கா. அப்போ வந்து சிவபெருமாள் தன்னை நோக்கி வந்தவ பார்வதி இல்லை அப்படின்னு தெரிஞ்சுட்டார். அவ வந்துட்டு பார்வதி கிடையாது, கசப்பான சுவையை உடையவள் அப்படின்னு சிவன் தெரிஞ்சுட்டார். அவர் உடனே என்ன பண்ணிட்டார் அப்படின்னு தன் கையில இருந்த சூலாயுத்தால அந்த ஆடியை அழிக்க முயற்சி எடுத்திருக்கார். அப்போது அவள் அந்த பாம்பு ரூபத்தில் வந்து உருவம் எடுத்துண்டு வந்தா இல்லையா, அவள் ஒரு சாப விமோச்சனில் தான் அப்படி வந்துன்னு இருக்கா. அப்போ இந்த சூலாயுதம் அவள் தேகத்தில் பட்டதுனால அவ புனிதம் அடைஞ்சுட்டான். அவள் வந்துட்டு ஈசனை நினச்சி தவம் இருந்து உங்களுடைய அன்பான பார்வை என் மேலே படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி நடந்துட்டேன் அப்படின்ட்டு சிவன்கிட்ட சொல்கிறான். நான் அதுக்காக தான் உங்களுடைய பார்வை என் மேலே படணும்னு சொல்லிட்டு தான் நான் அப்படி நடந்துட்டேன், என்னை நீங்கள் கண்டிப்பாக மன்னிச்சுக்கோங்க, நீங்கள் மன்னிச்சு அருள்பாவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரன்கிட்ட கேட்குறான். அதற்கு உடனே சிவபெருமாள், நீ என் தேவி இல்லாத நேரத்தில் அவளை மாதிரி நீ உருவம் எடுத்துட்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நீ அவள் இல்லாத நேரத்தில் அவள் உருவத்தில் இங்கே வந்துட்டது தவறான விஷயம், அதனால நோக்கு நான் தண்டனை தரப்போகிறேன். இந்த பூ உலகில் போயிட்டு யாருக்கும் பயனில்லாத ஒரு கசப்பு மரமாக நீ இருக்கணும் அப்படின்னு சாபம் வர்றார். எவ்வளோதோ கெஞ்சிரா அந்த ஆடிங்கிற பெண்ணு, உங்களுடைய கடைக்கண் பார்வை படணும்னு தானே பகவானே நான் உங்களை நோக்கி வந்துட்டேன், என்னை நீங்கள் மன்னிச்சு அருள்பாவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார் சிவன்கிட்ட. அந்த ஆடிங்கிற பெண் வந்து கேட்டுண்டு வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கா. நீ கவலைப்பட வேண்டாம் பெண்ணே, ஆதிசக்தியோட அனுகிரகம் உனக்கு பரிபூர்ணமாக இருக்கும் அப்படின்னு சிவன் சொல்கிறார். எப்படி அம்பிகையை வழிபாடு பண்ணுறாங்களோ அதே மாதிரி உன்னையும் பக்தர்கள் வழிபாடு பண்ணுவாங்க அப்படின்னு சிவன் சொல்கிறார். நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், உன் பெயரிலேயே பூலோகத்தில் ஒரு மாதம் வழங்கப்படும், அந்த வந்து ஆடி மாதமாக அழைக்கப்படும் அப்படின்னு சிவன் சொல்கிறார். அந்த சமயத்தில் நீ கசப்பு வேம்பாய் இருந்து மக்களுக்கு நல்லது செய்வ அப்படின்னுட்டு சிவன் சொல்கிறார்.
அதுதாங்க ஆடிங்கிற அந்த பெண்ணு தான் சிவன்கிட்ட சாபம் விட்டு வேப்ப மரமாக பூலோகத்தில் இருக்கிறான். தேவாம்சம் பொருந்தி அந்த வேம்பு தான் நம்ம ஆதிசக்தியோட அம்சமாக விளங்குது. அவளுக்கு எங்கெல்லாம் பூஜை பண்ணிட்டு இருக்கோமோ அந்த அம்பிகை பூஜை பண்ணுற இடத்துல வேம்பு இல்லாத பூஜையே நிவர்த்தி ஆகாது. ஆமாம், வேம்பு தான் எல்லாத்துக்கும் உடையது. அதோட தன்மை கசப்பாக இருந்தாலும் சரி, அதோட குணம் அம்சமான குணம். அது நிறைய பேய் பிணிகள் பிடிச்சவங்களை நிவர்த்தி பண்ணி கொடுத்துருக்கு. அதோட கசப்பான தன்மைகள் நம்மக்கிட்ட இருக்கிற தீய சக்திகளை விரட்டி கொடுத்துருக்கு அந்த வேம்பு. நிறைய நோய்களை காப்பாற்றி கொடுத்துருக்கு மக்களுக்கு. காலரா, சின்னம்மை, அப்படி இப்படி நிறைய நோய் வரும்போது அந்த ஆதிசக்தியோட அம்சமாக இருந்து பக்தர்களை காப்பாற்றிட்டு வர்றது அந்த வேம்பு தான். வேம்பு, அதாவது வேம்புங்கிறது அந்த ஆடி தான். சரிங்களா? இந்த ஆடி மாதத்தில் வந்துட்டு தான் கிராம தேவதைகள்லாம் சிறப்பான பூஜைகள் பண்ணுவாங்க. கிராமத்தில் இருக்கிற அவ்வளவு அம்மன் கோவில்களும் சரி, நிறைய மாடன், கருப்பன், முனியன், அப்புறம் நிறைய பேச்சி அம்மன், இசக்கி அம்மன் அப்படின்னு நிறைய அம்மன்களுக்கும் நிறைய கோயில்களுக்கும் கிராம தேவதைகளை, அதாவது ஒரு கிராமத்தின் காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு பண்ணுறதும் சிறப்பான மாதமாக இந்த ஆடி மாதம் திகழ்கிறது. அம்மனுக்கு மிகவும் பிடிச்சமான கூழ்வாத்தல். இந்த கூழ் வாத்தலுங்கிறது இந்த ஆடி மாதத்தில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அம்பாளுக்கு கூழும் துள்ளுமாவும் பானக்கமும் வேம்பும் வச்சுட்டாலே போதும், அது அம்சமாக அவள் ரொம்பவே அந்த பிரசாதங்களை ஏற்றுண்டு மக்களுக்கு அனுகிரகம் பண்ணுவா அந்த தாய். இன்னும் கிராமங்களில் வந்துட்டு ஆடி மாதத்தில் பூக்குழி இறங்குறது, பால் குடம் எடுக்கிறது, காவடி சுமக்கிறது அப்படின்னு நிறைய ஃபங்க்ஷன்லாம் நடந்துட்டு வர்றது. இதெல்லாம் அம்பாளுக்கு பிடிச்சமான இந்த ஆடி மாதத்தில் செய்யும்போது அம்பிகை மனம் கொழுந்து பக்தர்களுக்கு வேண்டும் வரங்களை அள்ளி கொடுத்துட்டுருக்கா அந்த தாய். கருணையே வடிவமான அம்பிகையின் அம்சத்தில், அந்த அம்சத்தில் இருக்கிற அந்த அன்னை சக்தி ஆடி மாதத்தில் மக்களுக்கு அனுகிரகம் அவ்வளோ அம்சமாக காட்டின்றிருக்கார். எந்த மாதத்திலும் சரி, அம்பிகை என்ன ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, ஆடி மாதத்தில் தன் தாயான வீட்டுக்கு, அதாவது எந்த இடத்தில் அம்பாளை பிரதிஷ்டை பண்ணியிருக்கோமோ அந்த மாதத்தில் அவ வாத்துக்கு வந்து கண்டிப்பான முறையில் அம்பாள் அருள்பாவிச்சு மக்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுவா. கண்டிப்பாக அந்த ஆடி மாதம் இருக்கிற ஒவ்வொரு நாட்களையும் சரி அம்பாளை தவறாமல் வழிபாடு பண்ணுங்கோ. அவளோட அனுகிரகமெல்லாம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நல்லபடியாக உங்களுடைய வேண்டுதலெல்லாம், நீங்கள் என்னென்ன வேண்டுதல் வச்சுருக்கீங்களோ அந்த வேண்டுதலெல்லாம் நிறைவேற்றி கொடுங்க. அம்பாளோட அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருந்துட்டு தீர்க்காயுசு பவ தீர்க்க சுமங்கலி பவ என உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். கண்டிப்பான முறையில் அந்த அம்பாளோட அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக அந்த ஆடி மாதத்தில் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இத்துடன் முடிச்சுக்கிறேன். இன்னொரு காணொலியில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுறதும் இல்லாமல் அந்த பெல் பட்டனும் ஆன் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் அடுத்தடுத்து போடுற காணொலிகள் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.